அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழின் நறுந்தென்னல் நற்றமிழ் பட்டிமண்டபத்தின் நடுவராக நான் வந்துள்ளேன். வணக்கம். கவிதையால் பெரிதும் தேவை அறிவா பண்பா என கவிதை வாசிக்க வருகிறார் தனித்துவமிக்க இனியன்.
வணக்கம்.
சொல்லழகி சலீமா.
வணக்கம்.
அருமையான அருளப்பன்.
வணக்கம்.
ஒப்பற்ற மதி.
வணக்கம்.
முதல் கவிதை பாட அழைக்கிறேன் இனியனை.
புவி காக்கும் தமிழ் தாய்க்கும் கவியரங்க தலைமைக்கும் ஆன்றோர்க்கும் சான்றோர்க்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிவுதான் முன்னேற்றத்தின் ஆணிவேர் என்று அடித்து கூற வந்துள்ளேன். அக்னி தந்த அப்துல் கலாம் அசத்தியதும் அறிவாலே அறிவாலே எனும் அறிவின் துணை கொண்டே ஆயிரம் கண்டுபிடிப்பால் தாமஸ் ஆல்வா எடிசனும் வாழ்கிறது. அறிவு மிகுந்த மனிதர் அகிலத்தில் உயர்ந்து நின்றாலும் அத்தனையும் நம் கையில் என்று அறிவே சிறந்தது என்று கூறி விடை பெறுகிறேன். நன்றி.
இனியனின் கவிதை அறிவாயுதம். அடுத்து ஒளிபெறும் கவிதையுடன் மதி கவி பாட அழைக்கிறேன்.
வணக்கம். அகிலமெல்லாம் தமிழே மணக்கும் பண்பேதான் வெற்றிப்படி என்று பறைசாற்ற வந்துள்ளேன். நற்பண்பு தூக்கிவிடும் நன்மை உயரத்திலே நற்பண்பு புகுந்துவிட்டால் நாவினாலே இனிமை வரும். பண்பாலே சிறந்தவர்தான் பலருண்டு நம்மிடையே பல பண்பாலே சிறந்தவர்தான் பலருண்டு நம்மிடையே புத்தரோடு வள்ளுவரும் போதித்ததும் நற்பண்பே. நன்னெறியால் நிலைத்து நிற்போம் உலகினிலே. எனவே பண் எனவே பண்பு பண்புதான் சிறந்ததென்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மிளிர்கின்ற தமிழ் கவிதை மதியொளியின் அரும் கவிதை அறிவாற்றல் பயன் பேச அருளப்பன் வருகிறார். அறிவாற்றல் உள்ளவன்தான் ஆளுகின்றான் அண்டத்தை. வெறும் பண்பை வைத்துக் கொண்டே கூறும் பண்பில் நம் வயிறு நிறைந்திடுமோ? நல்லவன் இருந்தால் நாடென்ன முன்னேறுமோ? வல்லவன் வகுத்ததன்றோ இவ்வுலகு தூண் போன்ற அறிவேதான் வான்முகத்தை தொட்டிடுமே. எனவே அறிவுதான் சிறந்ததென்று கூறி விடை பெறுகிறேன். நன்றி. பண்பில் பெருஞ்சிறப்பை பண்பில் பெருஞ்சிறப்பை பொழிந்தளவே வருகின்றார் சொல்லழகி சலிமா.
பண்பினான் பெற்ற செல்வம் பயனில்லையே உலகோர்க்கு. பண் பண்பேதான் அன்பை நல்கும் பன்மடங்கு உயர்வை தரும். உண்மை சொன்னேன் யாவர்க்கும் அன்பின் மிகுதியால் அதியமான் உயிர் காக்கும் நெல்லிக்கனியை உவந்தளித்தான் ஔவைக்கு. அத்தனையும் எளியோர்க்கு அன்னை தெரசா பெற்றுத் தந்தார். குண குணமென்னும் நற்பண்பே குன்றிலிட்ட விளக்கன்று. எனவே நடுவரே, குணமென்னும் விளக்கன்று குன்றிலிட்ட விளக்கன்று. எனவே பண்பேதான் சிறந்தது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எல்லோரும் சிறப்பாக நல்லோரை போற்றும் வண்ணம் நற்கவிதை வாசித்தார்கள். கண்ணுக்கு இரு விழி, கல்வி நேர் விழி, அறிவும் பண்பும் சமமாக வைத்திருந்தால் உரு புகழ் பெறுவோமே. உளம் நிறை வாழ்த்தொடு நலம் இரண்டும் தானென்று நல்ல தீர்ப்பு கூறி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.